ஒரு எஸ்சி பையனும் ஒரு நான் எஸ்சி பொண்ணும் அல்லது மாறி கூட இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது இந்த நாடக காதல் அப்படின்றாங்க இல்லையா, அந்த நாடக காதல் பண்ணும்போது ஆணவ கொலை நடக்குது. ஏங்க, நீங்கள் கௌரவம் பார்த்து தான் கொலை பண்ணுறீங்க இல்லையா? ஜாதி கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஜாதி மாறி கல்யாணம் லவ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால நீங்கள் இந்த கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போகிறீங்க. இப்போ அந்த மாதிரி கௌரவத்தை முன்னிறுத்துனீங்க அப்படின்னா அந்த கௌரவத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது யாரு? முதல்ல உங்கள் குடும்பத்திலேயே ஒரு பையனோ பொண்ணோ யார் லவ் பண்ணுறாங்களோ அவங்க இருக்காங்க. ரெண்டாவது அந்த எஸ்சி குடும்ப எஸ்சி இப்போ பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த பையனோ அரு பொண்ணும் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எஸ்சியில் பையன் இருக்கிறான், நான் எஸ்சியில் பொண்ணு இருக்குது. அதனால் இது அப்படி எடுத்துக்கிடுவோம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அது கௌரவத்துக்கு எதிராக லவ் பண்ணுது. யாரை லவ் பண்ணுது அப்படின்னா இங்கே எஸ்சி பையனை லவ் பண்ணுது. நீங்கள் தண்டிக்கும் போது, பழி வாங்கும் போது, உங்களுடைய வன்மத்தை காட்டும் போது எங்கே என்ன செய்கிறீங்க? மிக எளிதாக இருக்குது அப்படின்றதுக்காக டக்குன்னு போய் இந்த எஸ்சி பையனை நீங்கள் கொல்றீங்க. ஆனால் இந்த தப்பு அப்படின்னா, இது நாடக காதல் அப்படின்னா, இந்த நாடக காதலில் ஐம்பது விழுக்காடு தான் அந்த பையன், எஸ்சி பையன், ஐம்பது விழுக்காடு உங்கள் வீட்டு புள்ள. அப்போ நீங்கள் அதாவது இங்கேயுமே நீங்கள் பாருங்கள், கௌரவம் முக்கியமாக உங்களுக்கு படுதா, இல்லை நீங்கள் தண்டிக்கும் போது யாரை எளிதாக தண்டிக்க முடியும் அப்படின்றனால நீங்கள் இந்த இந்த மாதிரியான நீங்கள் ப பண்ணுறீங்களா? கொலை செய்கிறது ஈஸி அப்படின்றதுனால கொலை செஞ்சிடுறீங்க. இது உங்கள் ரத்தம், அதனால் அதை அதை வந்து தண்டிக்கிறதுக்கோ அதை அந்த அதாவது எஸ்சி பையனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அளவிற்கு தீங்கு இழைக்கிறதுக்கோ உங்களுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. அதனால இங்கேயுமே நீங்கள் பாருங்கள், உங்கள் கௌரவம் முக்கியமாக இல்லை. கௌரவம் முக்கியம்னா வேறு விதமான முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும், எடுத்திருக்கணும், எடுக்கணும். அதனால் இது ஜாதி, கௌரவம், குடும்பம், குலம், கோத்திரம் அந்த மாதிரி விஷயங்களையும் தாண்டிய ஒரு வன்மமாக இது வெளிப்படுது. இதுக்கு பின்னாடி வேற காரணிகள் இருக்குது. அதனால் நீங்கள் இதை முழுமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய அடுத்தடுத்த இந்த விஷயமா இந்த க ஆணவ கொலை தொடர்பாக நம்ம போட்டிருக்கக்கூடிய மற்ற காணொலிகளையும் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இதனுடைய முழு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்.